நேற்றைய தினம் சட்டசபையில் திமுக பொதுச் செயலாளர் duraimurugan தேர்தல் வரவில்லை என்பதால் ஆயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்கவில்லை என வெளிப்படையாக பேசிய நிலையில் பலரும் இதுகுறித்து கடும் அதிருப்தியில் இருந்தனர். இந்த சூழலில் தமிழகத்தில் எப்படியும் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என மிகுந்த எதிர்பார்ப்பில் இருந்து வருகிறார் ஸ்டாலின். அதற்கு முக்கிய காரணமாக பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம் போன்றவற்றை நினைத்திருந்தார். மேலும் சென்னை எங்கள் கோட்டை என்றெல்லாம் திமுகவினர் பேசி வந்தனர். இந்த நிலையில் தலைநகர் சென்னையில் சாமானிய பெண்மணி கொடுத்த பேட்டி திமுகவினர் கனவை உடைத்திருக்கிறது. இந்த கட்சிக்கு ஓட்டு போட்ட எங்களைத்தான் நாங்க கேட்கணும், இலவச பஸ் இவங்க கிட்ட கேட்டோமா, சின்ன பிள்ளைக்கு கூட இங்க பாதுகாப்பு இல்லை, ஓட்டு கேட்கும் போது மட்டும் வர தெரியுது, மற்ற நேரம் இவங்க கண்ணுக்கு தெரியாதா என பேசியவர் பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என கூறிய விஷயமும் சாமானிய மக்களின் மனது இப்போது எப்படி இருக்கிறது என்ற பதிலும் திமுகவின் அடுத்த முறை ஆட்சி என்ற கனவை உடைத்திருக்கிறது.
ஃப்ரீயா விடணும்? நார்மலாவே விட்டாலுமே மக்கள் போயிடுவாங்க. இவ்வளோ நாள் பஸ் ஃப்ரீயாவா போயிட்டு இருந்தோம்? கிடையாது. ஒரு பாதுகாப்பும் கிடையாது பெண்களுக்கு. அதனால வந்து சும்மா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்றதுலாம் பொய் தானே. கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்காங்க. அது அவங்க தான் சொல்லணும் எதனால சொல்லிட்டு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்ல, பண்ண முடியலையே அவங்களால. அது என்ன காரணம்? அது அது அவங்களுக்கு தான் தெரியும் என்ன காரணம்னு சொல்லிட்டு. பாதிக்கப்பட்டவங்க அப்படியே விட்டுடலாமா சொல்லுங்க பார்க்கலாம். ஆஹ் பாதிக்கப்பட்ட இடத்துல போல ஏன் காரணம்? அப்புறம் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் எதுக்கு போறீங்க? வீடு வீடா எதுக்கு போறீங்க? ஓட்டு கேட்கணுன்றதுக்கு மட்டும் வீடு வீடா போறீங்க. ஜெயிக்கணுன்றதுக்காக ஏதாவது போய் சொல்லி வாங்கிடுறீங்க, ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடுறீங்க. ஆனா மக்களுக்கு எதுவுமே செய்யலையே. ஒரு ஸ்கூல்ல குழந்தைங்க படிக்குதுன்னா அந்த குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஃப்ரீ உணவு காலைல டிஃபன் போடுறேன்றாங்க, அந்த டிஃபனும் குழந்தைங்களுக்கு சரியா கொடுக்கறது கிடையாது. ஸ்கூல்ல பராமரிப்பே கிடையாது. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் செய்யறோன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல செய்யறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அப்படியே நிப்பாட்டிடுறாங்களே, எதுக்கு? அதெல்லாம் செய்யாமே இருக்கலாமே. மக்கள் அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்கல்ல. மக்களுக்கு இதை பண்ற அதை பண்றேன்னு ஆசையை காட்டி தூண்டி விட்டுட்டு ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு என்ன ஏதுன்னே மக்களை கேட்கறது கிடையாது. எந்த பாதிப்பு வந்தாலும் அந்த இடத்துல நிக்கிறது கிடையாது. ஒரு ஸ்கூல்ல வந்து என்ன நடக்குதுன்னு அங்க போய் பாக்குறதும் கிடையாது. அப்படி இருக்கக்குள்ள அப்புறம் எதுக்கு அவங்களாம் ஆட்சியில இருக்கணும் சொல்லுங்க பாப்போம். அதுதான் சொல்றேன், ஓட்டு வேணுன்றப்போ ஜெயிக்கணுன்றப்போ வந்தாங்க. இப்ப ஜெயிச்சு முடிச்சாச்சு. இனிமே அடுத்த ஆட்சிக்கு தானே வரணும். அப்ப தேடி வருவாங்க, இப்ப வர மாட்டாங்க. அதை முடிஞ்சிச்சு இல்ல அவங்களுக்கு. இதுக்கப்புறம் யாரு மக்கள் எப்படி போனா என்ன அவங்களுக்கு சொல்லுங்க பாக்கலாம். அவங்க இருந்தா என்ன, இல்லைன்னா நம்ம வீட்டுல எல்லாம் சேஃப்டியா இருக்கிறோமா, அதான் முக்கியம். பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அது ஏன்? அது நம்ம நாங்க தான் கேட்கணும். ஓட்டு போட்டோம்ல, நாங்க தான் கேட்கணும். பெண்களுக்கு பா பாதுகாப்பு இல்லாதவங்க எதுக்கு அரசியல் இருக்கணும்னு கேக்குறேன். என்ன அது எதுக்குன்னு கேக்குறோம் நாங்க. வேண்டான்ற நாங்க, எங்களுக்கு வேண்டாம். நாங்க உழைச்சி தானே சாப்பிடுறோம், உழைச்சிதான் நாங்க எல்லாமே செஞ்சுக்கிறோம். எங்களுக்கு வேண்டான்ற நாங்க. பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? மெயின் பாதுகாப்பு தான். நாங்க உழைக்கிறதுக்கு, எங்களுக்கு உழைக்கிறதுக்கு வருமானம் வந்தா போதும் எங்களுக்கு.
உழைக்கிற உழைப்புக்கு வருமானம் வந்தா போதும். அவங்க தருவாங்க இவங்க தருவாங்கன்னு யாரையும் எதிர்பார்க்கல. உழைக்கிறதுக்கு வருமானம் வந்தா போதும். சும்மா ஆட்சியில வரணுன்றதுக்காக இதை செய்யற அதை செய்யற அதை பண்ற. எங்க மீட்டிங் போட்டாலும் ஆயிரம் ரூபாய் தராங்க, எங்க மீட்டிங் போட்டாலும் ஃப்ரீ பஸ் தராங்க. கட்டை பை எடுத்துட்டு வந்தா கூட அதுக்கு பத்து ரூபாய் டிக்கெட்டு. அதுக்கு அந்த பஸ் ஃப்ரீ பஸ் தேவையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆயிரம் ரூபாய் மாதம் எங்களுக்கு கொடுங்க நாங்களே கேட்டோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தானே அந்த ஆயிரம் ரூபாய் கூட போட்டாங்க. ஜெயிச்சு உடனே போடலைல்ல. நாட்டுல வந்து எவ்வளோ நடக்குது, சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.